ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து எல்சிஎம் மீ.பொ வகுத்தி இந்த இதில் வந்து ரெண்டு சம்மில் வந்து எக்ஸாம்பிள் வந்து நிறையா பார்க்க போகிறோம். மீச்சிமா மீச்சிமா மீப்போவா எப்படி வந்து நம்ம ஈஸியாக வந்து போடலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து twenty four x square y cube z four eight x cube y two z two sixteen x y square z three. இதுக்கு வந்து மீ.பொ.வா கண்டுபிடிக்கணும், அதாவது எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம் கண்டுபிடிக்கிறதுனா நம்ம எப்படி பண்ணுவோம்? டுவெண்ட்டி ஃபோர் ஃபஸ்ட்டு வந்து நம்பரை மட்டும் எடுத்து எழுதிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் எயிட்டு சிக்ஸ்டீன். இப்போ இதை தானாக வந்து போடலாம். இப்போ இதை ரெண்டால் போடலாம். பன்னெண்டு ரெண்டா இருபத்தி நாலு, நாலு ரெண்டா எட்டு, எட்டு ரெண்டா பதினாறு. இப்போ திருப்பியும் இதை வந்து ரெண்டால் போடலாம். ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஈரெண்டு நாலு, நாலு ரெண்டா எட்டு. அடுத்து திருப்பி இதை வந்து ரெண்டால் போடலாம். போட்டோம்னா மூ ரெண்டு ஆறு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஈரெண்டா நாலு. இப்போ அவ்வளோதான். இதை வந்து மூணாக போடலாம். மூணால் போட்டோம்னா ஒன்று ஒன்று ரெண்டு வரும். திருப்பியும் இந்த ரெண்டால் போட்டால் எல்லாமே ஒன்றாயிரும். மீச்சிமா நான் வந்து இருக்க எல்லா நம்பரையுமே பெருக்கணும். மீப்போவா நான் வந்து ரெண்டு நம்பர், அதாவது இப்போ இங்கே மூணு நம்பர் இருக்கா, மூணு நம்பருமே மூணாலே மூணாலுமே வந்து டிவைட் பண்ணுறது வந்து மீ சி மீ.பொ வகுத்தி, அதாவது எல்சிஎம். எல்சிஎம் தான் வந்து எல்லாத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணலாம். ஆனால் மீ ஹெச்சிசிஎஃப்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து பொதுவாக இருக்கிறத மட்டும் எடுத்து போடணும். இதுதான் வந்து எல்சிஎம் ஹெச்சிசிஎஃப். இப்போ இது வந்து மீச்சிமா கண்டுபிடிக்கிறோம். அதனால் என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே வந்து பெருக்கணும். அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு. இப்போ இதை எல்லாத்தையும் பெருக்கலாம். ஈ ரெண்டா நாலு, நாலு ரெண்டா எட்டு, எட்டு மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ரெண்டா நாற்பத்தி எட்டு. இதோட மீப்போ வகுத்தி வந்து நாற்பத்தி எட்டு, அதாவது எல்சிஎம் வந்து நாற்பத்தெட்டுன்னு வந்து கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் ஒய் க்யூப்லாம் இருக்குல்ல, இதை வந்து எப்படி நம்ம ஈஸியாக போடலாம் அப்படின்னா வந்து எல்சிஎம் அப்படின்னா வந்து லீஸ்ட்டு சின்ன நம்பர், சின்ன நம்பர் தானே. சின்ன நம்பரில் வந்து எது வந்து இந்த X Q squared Y cube இதில் எல்லாத்துலேயுமே பொதுவாக இருக்கும். பொதுவாக இருக்கிறதுல அதிகமாக இருக்க பவரில் வந்து அதிகமாக இருக்க நம்பரை வந்து நம்ம எடுத்து எழுதிக்கணும். அதாவது இப்போ இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது, ரெண்டாவதுல வந்து எக்ஸ் க்யூப் இருக்குது, இங்கே வந்து எக்ஸ் இருக்குது. எக்ஸுங்கிறது வந்து பொதுவாக வந்து எல்லாத்துலேயுமே இருக்குது. எது பவரில் வந்து எது அதிகமாக இருக்குது, எக்ஸஸ் க்யூப் தான் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ நாற்பத்தி எட்டு ஃபஸ்ட்டு நாற்பத்தி எட்டு எக்ஸஸ் க்யூப் எழுதிக்கணும். இப்போ அதே மாதிரி அடுத்ததில் எது அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஒய் க்யூப் இருக்குது, ஒய் ஸ்கொயர்டு இருக்குது, ஒய் ஸ்கொயர் இருக்குது. அப்போ ஒய் க்யூப் தான் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ ஒய் க்யூப். அடுத்து அதே மாதிரி இஜெட்டில் இஜெட்டில் என்ன இருக்குது, இஜெட்டு ஸ்கொயர் இருக்குது, இஜெட் த்ரீ இருக்குது, இஜெட் ஃபோர் இருக்குது. அப்போ இஜெட் ஃபோர் தான் வரும். இதுதான் வந்து இப்படி தான் வந்து பவரில் வந்து கண்டுபிடிக்கணும். நாற்பத்தெட்டு X cube Y cube Z four, இதுதான் வந்து இதோட ஆன்சர்.
இப்போ அதே மாதிரி இன்னொரு சம், இதுக்கும் வந்து எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். என்னது எல்சிஎம் கண்டுபிடிக்கணும், அதாவது மீப்பொரு வகுத்தி. இப்போ எட்டுக்கும் நாற்பத்தெட்டு போன சம் மாதிரி தான் எட்டுக்கும் நாற்பத்தெட்டுக்கும் வந்து இப்போ கண்டுபிடிக்கணும். எட்டு நாற்பத்தி எட்டு. இப்போ இதை வந்து ரெண்டால் போடலாமா? சின்ன நம்பராகவே ஃபஸ்ட்டு போட்டு பழகலாம். நாலு ரெண்டா எட்டு, இரண்டா நாலு, நாலு ரெண்டா எட்டு. இப்போ இது திருப்பி ரெண்டாலே போடுங்க. பன்னெண்டு ரெண்டா இருபத்தி நாலு. ரெண்டால் போட்டோம்னா ஒரு ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டா பன்னெண்டு. இப்போ இதை ஆறால் போட்டோம்னா ஒன்று ஒன்று வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் வந்து பெருக்கணும். ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு சிக்ஸு, இரண்டு நாலு, நாலு ரெண்டா எட்டு, எட்டாரா நாற்பத்தி எட்டு. நாற்பத்தெட்டு தான் வந்து இதோட எல்சிஎம். இப்போ பவரில் பவரில் வந்து எது அதிகமாக, எல்சிஎம்னா வந்து பவரில் அதிகமாக இருக்கிறத நம்ம எடுத்து எழுதணும். ஹெச்சிஎஃப்னா பவரில் வந்து கம்மியாக எது இருக்கோ அதை வந்து எடுத்து எழுதணும். எல்சிஎம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்சிஎம்னா பவரில் வந்து அதிகமாக இருக்கிறத எடுத்து எழுதணும். பவரில் மட்டும்தான் அப்படி. ஹெச்சிஎஃப்னா வந்து பவரில் எது கம்மியாக இருக்கோ அதை எடுத்து எழுதணும். இப்போ வந்து இங்கே பவரில் எது அதிகமாக இருக்குது, எக்ஸு ஃபோர் இருக்குது, எக்ஸு டூ இருக்குது. அப்போ எக்ஸ் ஃபோர் தான் வந்து பவர் அதிகமாக இருக்குது. அப்போ எக்ஸ் ஃபோர். அதே மாதிரி ஒய் டூ இருக்குது, ஒய் ஃபோர் இருக்குது. அப்போ ஒய் ஃபோர் தான் வந்து பவரில் ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ ஒய் ஃபோர் நாற்பத்தெட்டு X power four Y four தான் வந்து இதோட ஆன்சர். வந்து x square plus four x minus twelve மற்றும் x square minus five x plus six இவற்றின் மீ பொது காரணி கண்டுபிடிக்கணும். பொது காரணி வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ மீ பொது காரணி வந்து எப்படி கண்டுபிடிப்போம்? இப்போ நம்ம டுவெல் டுவெல் இருக்கா? இப்போ இதை வந்து நம்ம பெருக்குனா பன்னெண்டு வரணும். இப்போ ஏதாவது ரெண்டு நம்பரை அதே மாதிரி அதை ரெண்டில் மைனஸ் பண்ணாலும் வந்து ஃபோர் எக்ஸ் வரணும். அப்போ இதை நம்ம எப்படி போடலாம்? ஆறு ஆறு ரெண்டுன்னு போடலாமா? ஆறு ரெண்டா பன்னெண்டு வரும். ஆறுலேருந்து ரெண்டு போச்சுன்னா நாலு வரும். இந்த மாதிரி நம்ம பிரிச்சுக்கணும். ஆறு ரெண்டா பன்னெண்டு. இங்கே வந்து மைனஸ் குறி இருக்குது, மைனஸ் டுவெல். அப்போ எதுலேருந்து எதுக்கு வந்து மைனஸ் போடலாம்? இங்கே ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு ஃபோர் எக்ஸ் இருக்குது. அப்போ பெரிய நம்பருக்கு வந்து ப்ளஸ்ஸு, சின்ன நம்பருக்கு வந்து மைனஸ் டூ. இப்போ இதை இப்போ ப்ளஸ் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் ஆறுலேருந்து மைனஸ் டூ போச்சுன்னா ப்ளஸ்ஸு ஃபோரு. இப்போ அதே மாதிரி ஆறு ரெண்டா பன்னெண்டுன்னு பெருக்கி நம்ம இந்த மைனஸ் குறியை போடுவோம். இப்போ அதே மாதிரி இதையும் காரணிப்படுத்தணும். ப்ளஸ்ஸு சிக்ஸு, இங்கே வந்து ப்ளஸ் சிக்ஸ்னே கொடுத்துட்டாங்க. இதை வந்து எப்படி பிரிக்கலாம்? அஞ்சு இருக்குது. அப்போ ரெண்டு மூணுன்னு போடலாம். ரெண்டு மூணு, ஏழு மூணு ஆறு. இப்போ மைனஸ் ஃபைவ் எக்ஸ்ன்னு இருக்குது. இப்போ நம்ம வந்து இங்கே ப்ளஸ்ஸு சிக்ஸு வேறு இருக்குது. அப்போ இதுக்கு ப்ளஸ்ஸு போட்டு மைனஸ் டூ போட்டோம்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து இப்போ இதை நம்ம பெருக்குனா வந்து இரு மூணு ஆறு, இங்கே வந்து மைனஸ் ஃபைவ் வந்துருமா? இது வந்து மைனஸ் பண்ணோம்னா என்ன வந்துடும்? ஃபைவ் வந்துடும். அப்போ மைனஸ் டூ ப்ளஸ்ஸு த்ரீ. இதுக்கு வந்து பொதுவான காரணி தான் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்? எக்ஸ் மைனஸ் டூ, இதுதான் வந்து ரெண்டு மைனஸ் டூங்கிறது வந்து ரெண்டுக்குமே பொதுவாக இருக்குது. அப்போ எக்ஸ் மைனஸ் டூ தான் வந்து பொதுவான காரணி. அவ்வளோதான் இதோட ஆன்சர். எக்ஸ் மைனஸ் டூ தான் வந்து பொ மீப்போ மீப்பெரு பொது காரணி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இரு எண்களின் மீ பொது மடங்கு ஆனது மீபோகாவின் ஆறு மடங்காகும். மீப்போ மாங்கிறது வந்து என்ன அப்படின்னா வந்து மீப்போவோட ஆறு மடங்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மீ பொது காரணி என்னன்னா பன்னெண்டு, இதோட ஆறு மடங்கு தான் மீ பொது மடங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் ஒரு எண் வந்து முப்பத்தி ஆறு எனில் மற்றொரு எண் காண்க. இது கொடுத்தாங்கன்னா இதோட ஃபார்முலா ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். இதோட ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்து N one into N two equal to L C M into H C F. அவ்வளோதான். இதோட ஃபார்முலா வந்து நம்ம போட்டுட்டோம்னா நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓர் எண் என்னென்ன கொடுத்துருக்காங்க, இதில் வந்து நம்பர் சொல்லணும். நம்பர் ஒன்று, நம்பர் ரெண்டு. ஓர் எண் என்ன கொடுத்துருக்காங்க? முப்பத்தி ஆறு, thirty six into N two இன்னொரு எண்ணு தான் நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எல்சிஎம் எல்சிஎம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து முப்பது காரணி வந்து பன்னெண்டு. ஹெச்சிஎஃப் அடுத்து மீப்பொது மடங்கு ஆனது வந்து மீப்போக்காவோட ஆறு மடங்கு. அப்போ இதோட ஆறு மடங்குன்னு சொல்கிறாங்க. அப்போ பன்னெண்டு இன்ட்டு ஆறுன்னு வச்சுக்கணும். பன்னெண்டு இன்ட்டு ஆறு பை சாரி பன்னெண்டு இன்ட்டு ஆறு. இப்போ இதை வந்து நம்ம சிம்பிள் பண்ணிடலாம். பன்னெண்டு இன்ட்டு இப்போ இதை ரெண்டையும் பெருக்கணும். பன்னெண்டாயிரம் எழுபத்தி ரெண்டு. இப்போ நம்ம என் டூவை மட்டும் இங்கிட்டு வச்சுக்கலாம். நம்மளுக்கு தெரியாத என்ன வந்து இப்படி வச்சுக்கிட்டோம்னா இங்கே இந்த தேர்ட்டி சிக்ஸ் வந்து இங்கிட்டு போகிறப்ப கீழே போயிடும். இப்போ இதை நம்ம கேன்சல் பண்ணலாம். ஒரு மூணு மூணு ஏழு மூணா ஆறு. இப்போ ஏழு மூணு ஆறு மீதி ஒன்று இருக்கும். நாலு மூணா பன்னெண்டு, ஃபோர் பன்னெண்டு பன்னெண்டு ஏழு பன்னெண்டு இருபத்தி நாலு. இப்போ மீதி என்ன இருக்குது? பன்னெண்டு இருக்குது, ரெண்டு இருக்குது. பன்னெண்டு ரெண்டா இருபத்தி நாலு. அவ்வளோதான். இந்த என் டூ அதாவது இன்னொரு நம்பர் என்ன அப்படின்னா வந்து டுவெண்ட்டி ஃபோர். அவ்வளோதான் இதோட ஆன்சர். சிம்பிள் தான். இதை நம்ம ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதை வந்து ஈஸியாக போட்டலாம். இருபத்தி நாலு தான் இதோட ஆன்சர். அடுத்து வந்து ஒரு கொஷின் பார்க்கலாம். அடுத்த கொஷின் வந்து இருபத்தி நாலு எக்ஸ் ஸ்கொயர் ஒய் கியூப் மற்றும் பதினாறு எக்ஸ் கியூப் ஒய் ஃபோரின் மீ பொது காரணி. மீ பொது மடங்கு வேற, மீ பொது காரணி அப்படின்னா வந்து பொதுவாக இருக்கிறத வந்து எடுத்து எழுதணும். மீ பொரு பொது மடங்கு அப்படின்னா வந்து ஹெச்சிஎஃப் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். மீ பொது காரணி வந்து வேற, ரெண்டையும் கண்டுபிடிச்சு நம்மளுக்கு பொதுவான எந்த நம்பர் இருக்கோ அதுதான் வந்து மீ பொது காரணி.
அதே மாதிரி தான் டுவெண்ட்டி ஃபோர் பதினாறு, இதுக்கு வந்து மீ பொது காரணி வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். இருபத்தி நாலு பதினாறு இது வந்து எதோட ஸ்கியூப்னு வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இருபத்தி நாலை வந்து போட்டு பாருங்கள். இருபத்தி நாலை வந்து நம்ம எதால் போடலாம்? மூணு தடவை எட்டு மூணா இருபத்தி நாலு, எட்டு மூணு இருபத்தி நாலு, எட்டு மூணு இருபத்தி நாலா பதினாறையும் வந்து போடலாம். பதினாறையும் வந்து இதிலே போட்டு பார்த்துடலாம். இந்த பதினாறு எட்டு மூணு இருபத்தி நாலு பதினாறு அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இதே வந்து எதால் போடலாம்? ரெண்டால் போடலாமா? நாலு ரெண்டா எட்டு, எட்டு ரெண்டா பதினாறு. திருப்பியும் இதை ரெண்டாலே போடலாம். இரண்டு நாலு, நாலு ரெண்டா எட்டு. திருப்பியும் இதை வந்து ரெண்டால் போடலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, இரண்டு நாலு. திருப்பியும் வந்து ரெண்டால் போட்டோம்னா ஒன்று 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 வந்துடும். இப்போ இது பொதுவாக காரணி வந்து எடுக்கும். மீப்பொது காரணினா மூணு நம்பர் வந்து சேமாக வரணும். அப்போ மூணு நம்பர் எது வருது? ரெண்டு தான் வந்து ரெண்டு தான். இந்த இந்த மூணு ரெண்டுமே வந்து மூணு தடவை வந்திருக்கான். இது வந்து தனியாக இருக்குது, மூணும் வந்து தனியாக இருக்குது. அப்போ ரெண்டை வந்து மூணு தடவை வந்திருக்கு. இதுதான் வந்து பொதுவாக இருக்குது. இப்போ ரெண்டு ஸ்கியூப்பு தான் வந்து இதோட ஆன்சர். அதே மாதிரி பவரில் பவரில் எது இருக்குன்னு பாருங்கள். பவரில் எது வந்து சின்னதாக இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது. எக்ஸ் ஸ்கொயர்டு வந்து ரெண்டுமே இருக்குது. அதே மாதிரி ஒய் கியூப் வந்து சின்னதாக இருக்குது. எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய் கியூப் இதான் வந்து இதோட ஆன்சர். மீப்பொது காரணி two cube x square y cube இதான் வந்து இதோட ஆன்சர்.